தூத்துக்குடி இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள தருவைகுளம் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த 22 மீனவர்கள் மற்றும் இரண்டு விசைப்படகுகளை மீட்க மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களின் குடும்பத்தினர் கண்ணீர் மல்க மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதியிடம் மனு. கடந்த மாதம் 21 மற்றும் 23ஆம் தேதிகளில் தூத்துக்குடி அருகே உள்ள தருவைகுளம் மீனவ கிராமத்தில் இருந்து இரண்டு விசைப்படகுகளில் தருவைகுளம், வேம்பார், வைப்பார் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 22 மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்கச் சென்றனர். இவர்கள் தூத்துக்குடி கடல் பகுதியில் இருந்து 60 நாட்டிக்கல் மைல் தொலைவில் தெற்கு மன்னர் கடல் பகுதியில் மீன் பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் மீனவர்களிடம் படகில் ஏறி விசாரணை நடத்தினர். பின்னர் இரண்டு விசைப்படகுகளும் இலங்கை கடற்பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்து மீன் பிடித்ததாக கூறி அவர்களை சிறைப்பிடித்து இலங்கை துறைமுகத்திற்கு கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி அழைத்துச் சென்றனர். இதனைத் தொடர்ந்து சிறைப்பிடிக்கப்பட்ட 22 மீனவர்களை இலங்கை கல்பட்டி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இதனையடுத்து வருகின்ற ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரை 22 மீனவர்களையும் சிறையில் அடைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து 22 மீனவர்களும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட 22 மீனவர்கள் மற்றும் இரண்டு விசைப்படகுகளையும் மீட்டு நடவடிக்கை எடுக்க கோரி ஏற்கனவே கடந்த 6ஆம் தேதி தருவைகுளம் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த மீனவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் சந்தித்து மனு அளித்தனர். மேலும் இது தொடர்பாக தமிழக மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஆகியவற்றிற்கு தகவல் அளித்தனர். மேலும் தூத்துக்குடி தருவைகுளம் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த 22 மீனவர்கள் மற்றும் படகுகளை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பாராளுமன்றத்தில் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி கோரிக்கை வைத்தார்.
My constituency, Thoothukudi, fishermen from Tharuvaikulam, two boats have been attacked by the Sri Lankan Navy and 22 fishermen have been arrested and taken away yesterday after our government has raised a concern about what happened recently. So we have to find a solution to this problem. Fishermen from Tamil Nadu can't keep suffering again and again like.
இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட 22 மீனவ குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள் மற்றும் குடும்பத்தினர், தருவைகுளம் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த கிராம மக்கள் நூற்றுக்கணக்கானோர் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதுடன் தங்களது வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் தங்களுக்கு மத்திய மாநில அரசுகள் விரைந்து செயல்பட்டு 22 மீனவர்கள் மற்றும் பிடிக்கப்பட்ட விசைப்படகுகளை மீட்டு தர உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீர் மல்க மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதியிடம் மனு அளித்தனர்.
அவ்வளோ சீக்கிரம் எங்களுக்கு அவங்களோட தாங்க சார்.
ஆகஸ்ட் 20 வரைக்கும் வெயிட் பண்ணாம எங்களுக்கு இந்திய அரசாங்கத்துல இருந்து எப்படியாவது சொல்லி முயற்சி பண்ணி 3 நாள் சிறை தண்டனைன்னு கொடுத்த பிறகு குடும்பத்துல கவலைப்படாம எப்படி சார் இருக்கும்?
நாங்க ஃபாதர் தான் நோயாம ஃபோன் பண்ணி கேட்போம் சார். நீங்க பார்த்து கண்டிப்பா எங்களுக்கு நியூஸை கரெக்டாக சொல்லிடுங்க. கண்டிப்பா சார். ஆனா இவ்வளவு வரை எங்களை விட்டதுக்காக ரொம்ப நன்றி சார். சரி சார்.
அப்பொழுது மத்திய மாநில அரசு மூலம் மீனவர்கள் மற்றும் படகுகளை மீட்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், இதுகுறித்து தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி மற்றும் தமிழக அமைச்சர் ஆகியோர் மத்திய அரசிடம் வலியுறுத்தி வருகின்றனர். ஆகையினால் விரைவில் மீனவர்கள் மீட்டு கொண்டு வருவோம் என மக்களிடம் மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்தார்.
என்கொயரி பண்ணி ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக அங்கே இருக்குது, நாங்கள் அனுப்பிட்டோம். அதை வந்து மத்திய அரசுக்கும் கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. ஓகே, அவங்க மூலமாக தான் நம்ம பண்ண முடியும். அதை அது வேற வேற என்ன இல்லை, அன்னைக்கு வந்திருந்தாங்க, நான் சொன்னேன்.
அது என்னைக்கு யாருன்னு தெரியப்படுத்தலைன்னு தான் ரொம்ப வருத்தம். அதனால மறுபடியும் ஸ்டெப் எடுத்து வந்திருக்கோம்.
நான் நீங்கள் 2 நாளைக்கு முன்னாடி வந்திருக்க நான் சொன்னேன். நான் வந்து மனு கொடுக்க வந்தாங்க.
ம்.
ஒரு 3 நாளைக்கு முன்னாடி இருந்தீங்களா? 2-3 நாளைக்கு முன்னாடி இருந்தீங்க. செவ்வாய்க்கிழமை இல்லையா?
நான் இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டு இருக்கிற மகாராஜா அவங்களோட ஒய்ஃப் தான் நான். அவங்க அந்த சிறைப்பட்டு கிடக்கிறதுனால நாங்கள் இங்கே கலெக்டர் சார்கிட்ட வந்து நாங்கள் மனு கொடுக்க ஏற்கனவே கொடுத்தாங்க சங்கத்துல இருந்து. ஆனால் வீட்டில் வந்து யாருமே எதுவுமே விசாரணைக்கு எதுவும் வரலைங்கும் போது நாங்கள் ஸ்டெப் எடுத்திருக்காங்களா இல்லையான்னு பார்க்கறதுக்காக திருப்பியும் நாங்கள் கலெக்டர் சாரை வந்து பார்க்க வந்திருக்கிறோம். எங்களுக்கு வந்து அந்த போட்டு வந்து காத்துனால வலிஞ்சுதான் அங்க உள்ள போயிட்டாங்க. வேற உள்ள போய் தான் மீன் பிடிக்கணும்னு அவங்க போகல. அவங்க அவங்க எங்க 22 மீனவர்களுமே அந்த வாழ்வாதாரமே அந்த படகை வச்சுதான் நாங்க பிழைச்சிட்டு இருக்கிறோம். புது புது கடன் வாங்கி பொருளை ரொம்ப நிறைய கடன் வாங்கி தான் நாங்க பொருளே வச்சிருக்கிறோம். அந்த கடன்களே உழைச்சின்னு அடைக்கவே இல்லை. அதுக்குள்ள அவங்க சிறைப்பிடிச்சு கொண்டு போயிட்டாங்க. அந்த 22 மீனவர்களுமே இந்த 2 படகுல போல வாழ்வாதாரம் இல்லாம இன்னைக்கு ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. ஏன்னா ஒரு மாசம் ஆயிட்டு கிட்டத்தட்ட அவங்க கடலுக்கு போன நாளையில இருந்து ஒரு மாசம் ஆயிட்டு. அதனால எந்த ஒரு தொழில் இல்லாததுனால எல்லா குடும்பங்களும் வாழ்வாதாரம் இழந்துதான் இருக்காங்க. வலிஞ்சு போன படகுல உள்ள படகு தான் வலிஞ்சு போயிருச்சு காத்துனால. அதனால மத்திய மாநில அரசுகள் எங்களுக்கு கருணை கண் நோக்கி பார்த்து எங்க படகுகளையும் எங்க மீனவர்களையும் சீக்கிரத்துல எங்களுக்கு வீடு கொண்டு சேர்க்கணும். ஜான்சி ராணி.
அவங்க அம்மா சொல்லுங்க.
<laughs>
நான் ஆல்வின் அம்மா பேசுறேன். என் பிள்ளை போட்டுக்கு போய் 21ஆம் தேதி கிளம்பிச்சு. 15 நாள்ல வந்துருவோம்னு சொல்லிட்டு போனேன். 15 நாள் கிடைச்ச தகவல் எனக்கு நேவிக்காரன் பிடிச்சிட்டேன்னு வருது. என் பிள்ளைங்க நான் எப்படி மீட்கணும்னு எனக்கு தெரியல. ஆதரவு யாரும் இல்லை, அப்பம் கிடையாது. 3 வயசுல இருந்து அப்பம் இல்லாம என் பிள்ளை நான் வளர்த்துக்கிட்டேன். என் பிள்ளை 20ஆம் தேதி வரை சிறையில வச்சிருக்காங்க. நீரோட்டத்துல போன பிள்ளைங்க என் பிள்ளைங்க மீட்டு தாங்க சீக்கிரம். எனக்கு என் பிள்ளை வேணும். என் பிள்ளை சீக்கிரம் தாங்கம்மா. எல்லாரும்
உங்க பேருமா?
என் பேர் தங்கம்.
தோனி மகாராசாங்கிறவன் மகன் என் பேரியா. தொழிலுக்கு போகிறேன்னு தான் போனான். காற்று கடலுக்கு அவன் போகணுன்னு போய் அங்கே உள்ளே விழுந்துட்டான் ஐயா. தெரியாமல் போயிட்டான் ஐயா. ஐயா என் மகன் கடலுக்கு போனோன்னு தான் வரல. இப்போ அவன் 22 பேரும் படகும் என் மகனும் வரணும். என் மகனை பார்க்கணும். இந்த 20ஆம் தேதிக்குள்ளே அனுப்பி வைங்க ஐயா. அதை வேணாம், அந்த போட்டோட என் மகனை அனுப்புங்க ஐயா. என் மகனை அனுப்புதாங்க, மகனை தாங்க ஐயா. அதான் நாங்கள் கேட்க வந்துருக்கோம். இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன்.
உங்க பேருமா?
சுதரத்தணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.